கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பொறுமை அப்படின்றது நிறைய பேருக்கு இப்போ இல்லாத ஒரு குணமாக இருக்குது. எல்லாமே அவசரமாக நடக்கணும், உடனே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த காத்து இருக்கிற நேரத்தை அவங்க பயன்படுத்துறதுக்கும் சரியான புத்தி இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் நாலு ஆறு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம எல்லாத்துக்கும் பொறுமையா இருக்கணுமா. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட கடவுள்கிட்ட வேண்டுதல் செய்யணுமா. நம்ம காத்திருக்கிற நேரம் ஜெபம் பண்ணணும். அதே மாதிரி நம்ம அந்த காலத்தையும் பயன்படுத்தணும். அந்த காத்திருப்பு காலத்தை நம்ம பயன்படுத்தலைன்னா நம்ம எதிர்பார்க்கறது நமக்கு கிடைக்காது. காலத்தை பயன்படுத்துறதுக்கு நமக்கு தெரியணும். ஒரு முறை ஒரு பெரிய செல்வந்தன் தன்னுடைய மகளுக்கு வரன் பார்க்கறதுக்காக காத்திருந்தாரு. பலர் வந்து அவரை சந்திச்சு அவர்கிட்ட பேசிட்டு போனாங்க. அவர் தேடிக்கிட்டே தான் இருந்தார். ஒரு நாள் ஒரு மனிதன் அவரை தென்னந்தோப்பில் வந்து பார்க்கறதுக்கு காத்திருந்தாரு, அவருடைய மகளை திருமணம் பண்ணுறதுக்கு பேசுறதுக்காக. அந்த பண்ணையார் அவரை கொஞ்ச நேரம் காத்திருங்க, நான் ஒரு வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. இவர் காத்திருக்கும் போது பக்கத்தில் அங்கே தென்னை ஓலைகள் கிடக்கிறத பார்த்தாரு. அவர் காத்திருக்கிற நேரத்தில் அந்த ஓலையெல்லாம் உருவி குச்சிகளை துண்டு துண்டாக உடச்சி அங்கே போட்டார். அதுக்கப்புறம் அந்த பண்ணையார் வந்து பார்த்துட்டு, ஏன் உங்களால் காத்திருக்க முடியல அப்படின்னு கேட்டார். நீங்கள் காத்திருந்த நேரத்தில் இந்த தென்னை ஓலையில் இருந்த குச்சிகளை பிரித்து ஒரு தொடப்பமாக செஞ்சுருந்தா கூட பிரயோஜனமாக இருந்திருக்கும். ஆனால் பாருங்கள், இந்த குச்சிகளால் எந்த பிரயோஜனமும் இல்லை யாருக்கும். காத்திருக்கிற நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்த தெரியலனா என்னுடைய ஆஸ்தியை நீங்கள் எப்படி காப்பாற்றுவீங்க? அதனால நீங்கள் என்னுடைய பெண்ணுக்கு சரியான வரன் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. நம்ம காத்திருக்கிற நேரத்தில் அந்த நேரத்தை பயனுள்ளதாக மாற்றும்போது அதுவும் ஒரு விதமான ஆசீர்வாதமாக நமக்கு அமையும். அடுத்த கதையில் சந்திப்போம்.